10 ஆண்டுகளாக வீட்டை விட்டு வெளியே வராத அம்மா மற்றும் மகள், டன் கணக்கில் சேர்ந்த குப்பை, துர்நாற்றம் அடிக்கும் வீடு, பொதுமக்கள் செய்த செயல். கோவை காட்டூர் பகுதியில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் 2 பெண்கள் ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு மேலாக வீட்டை விட்டு வெளியே வராமல் வாழ்ந்து வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த குடியிருப்பு வாசிகளில் இருவரில் ஒருவர் பெயர் ருக்மணி, அவருக்கு ஏறக்குறைய 60 வயது இருக்கும் என கூறப்படுகிறது. மற்றொருவர் அவரது மகள் திவ்யா, அவருக்கு ஏறக்குறைய 40 வயது இருக்கக்கூடும் என சொல்லப்படுகிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு வீட்டில் இவர்கள் இருவர் மட்டுமே வசித்து வருகின்றனர். பல வருடங்களாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்ததாலும் அக்கம் பக்கத்தினர் யாருடனும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லாமல் இருந்ததாலும் வெளி உலக தொடர்பே இல்லாமல் இருந்திருக்கின்றனர் என கூறப்படுகிறது. இருவருக்கும் ஏதேனும் மனநல பாதிப்பு இருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. பல வருடங்களாக வீட்டை சுத்தம் செய்யாததால் வீடே குப்பை கூளமாக இருக்கிற காட்சி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதற்குள் எறும்பு, கரையான், பல்லி, பூரான், கரப்பான் பூச்சி, எலி, மூட்டை பூச்சி என ஏகப்பட்ட ஜந்துகள் வீடு முழுவதும் நிறைந்து கிடக்கும் காட்சியையும் பார்க்க முடிகிறது. கெட்டுப்போன உணவையும் சுகாதாரமற்ற புழுக்கள் நெளியும் நீரையும் குடித்து வாழ்ந்து வந்திருக்கின்றனர். சிசிடிவி கேமரா மூலம் இவர்கள் வசிக்கும் இந்த அவல நிலை தற்போது தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் அவர்கள் இருவருக்கும் பாதிப்பு ஏற்படுவதோடு அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் மற்ற குடும்பங்களுக்கும் கூட சுகாதார சீர்கேடு மற்றும் தொற்று நோய் பாதிப்பு ஏற்படலாம் என்பதால் இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உதவிக்கு யாரும் இல்லாமல் தன்னந்தனியே வசிக்கும் இந்த பெண்களின் வீட்டை கோவை மாநகராட்சி துப்புரவு பணியாளர்களை கொண்டு தன்னார்வலர் அமைப்புகள் மூலமாகவும் உடனடியாக சுத்தம் செய்ய வேண்டியது அவசியம் எனவும் கூறப்பட்டது. வீட்டை சுத்தம் செய்து மனநல பாதிப்புக்கு உள்ளாக இருக்கும் இந்த பெண்மணிகள் இருவரையும் இத்தகைய மோசமான சூழலிலிருந்து மீட்டு உரிய மனநல ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளிப்பதோடு அவர்களுக்கு யாரேனும் உறவினர்கள் இருந்தால் தகவல் தெரிவித்து இவர்களது நிலையை உடனடியாக மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அந்த அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் இன்று கோவை மாநகராட்சி அதிகாரிகளால் அந்த இடம் ஆய்வு செய்யப்பட்டு தற்போது அந்த இடத்தில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட தற்போது வரை 4 டன் அளவுக்கு குப்பைகள் அந்த வீட்டிலிருந்து அகற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது.